இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மொபைலிருந்தே நம்ம ட்ரெயின் டிக்கெட் வந்து அன்ரிசர்வ் டிக்கெட் எப்படி எடுக்கிறதுங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் யூடிஎஸ் மொபைல் ஆப் அப்படின்னு சொல்லி இப்போ இது பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா யூடிஎஸ் ஆப் அப்படின்னு வரும். அதை நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கங்க. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் லாகின் கேட்க, அதெல்லாம் லாகின் எல்லாம் கொடுத்துக்குங்க. நான் ஆல்ரெடி லாகின் கொடுத்துட்டேன். நீங்கள் லாகின் கொடுத்ததுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் காட்டும். அதில் சாதாரண பதிவு அப்படின்னு அமுத்திட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா புறப்படும் இடம், சேரும் இடம் அதெல்லாம் கேட்கும். நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துக்குங்க. நாங்கள் வந்து புறப்படும் இடம் வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். சேரும் இடம் வந்து திருப்பதின்னு கொடுத்துருக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா ரூட்டுகளாக காட்டிகிட்ருக்கு. அதில் உங்களுக்கு எந்த கம்மியாக இருக்கிற வழி ஏதோ அதை பார்த்து கொடுத்துக்குங்க. ராமேஸ்வரத்துக்கும் ஒரு வழி காட்டுதுங்க. நீங்கள் எந்த மாதிரி இடத்துக்கு இது பண்ணணுமோ அதை இப்போ கொடுத்துக்குங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதி கொடுத்துருக்குறேன். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரெயின் வந்து காட்டுது. அதில் நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற ட்ரெயினுக்கு புக் பண்ணிக்கலாம். இப்போ அது பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி காட்டுதுங்க. நானூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு வழி காட்டுது, இன்னொரு ரூட்டும் காட்டுது. அதில் நம்ம பக்கமாக இருக்கிற ஃபஸ்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் பெரியவங்க எத்தனை பேர் அப்படின்னு காட்டுது, சின்னவங்க எத்தனை பேர் அப்படின்னு காட்டுது. மே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாலு பேர் பெரியவங்க வரைக்கும் இது பண்ணிக்கலாம். சின்னவங்களும் ஒரு நாலு பேர் இது பண்ணிக்கலாம். அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க சின்னவங்க கணக்கில் வருவாங்க. அப்புறம் தொடர் வண்டியோட வகை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் அப்படின்னு செட் பண்ணிக்கங்க. கட்டணம் எப்படி அனுப்புகிறீங்கன்னா ஆர் வேலட்லேருந்து அனுப்புகிறோமா இல்லை நம்ம ஜிபே ஃபோன்பேயில் அனுப்புகிறோமா அப்படிங்கிறத நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக செக் பண்ணிக்கிட்டு நம்ம சே புறப்படும் இடம் சேரும் இடத்தை செக் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து எந்த மாதிரி டிக்கெட்டு பதிவு பண்ணி காட்டுறோம். அதாவது நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்காமல் காட்டுறதா இருந்தால் இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம பதிவு இல்லாதது அப்படின்னு சொல்லி க கிளிக் பண்ணிக்கங்க. டிக்கெட் வேணும்னு சொன்னோம்னா நம்ம இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்போ அதில் வர்ற நம்ம இதை கொண்டு போய் நம்பரையுமே அந்த மொபைல் நம்பரையும் கொடுத்து ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற பிரிண்டிங் மிஷினில் கொடுத்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம்.